அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த ரோடை பற்றி நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தோம் பாருங்களேன். இந்த ரோடு நல்ல ரோடாக தான் போட்டிருந்தாங்க. ஆனால் ஏதோ இந்த பைப் லைனுக்கோ, இந்த வீட்டுக்காரங்களுக்கோ, இல்லை பொதுவாகவோ போடப்பட்ட பள்ளங்கள் இது பாருங்களேன். இந்த ரோடே மோசமாயிருச்சுங்க. இந்த ஐயா கூட அதை பற்றி சொல்லியிருப்பார். ஆனால் அவர் பயப்படுறாரு, இது எதுக்குப்பா நம்ம சொல்லி ஏதாவது பிரச்சனை. ஆனால் பிரச்சனையை சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க எல்லாரும். ஏன்னா நம்மளுக்கே ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்றது. பட் ஆனால் நம்ம அப்படி கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்து பிரச்சனை இல்லாமல் ஆக்கணுன்றது தான் என்னோடய எண்ணமே. இந்த மாதிரி சாலைகள் பக்கத்தில் சீரமைக்கும் போது பாருங்க, இந்த ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இந்த மழை பெஞ்சா இந்த தண்ணி ஃபுல்லாக ரோட்டுக்கு வந்துடும். ரோடே இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. சமூக அக்கறை நம்மளுக்கும் இருக்கணும். இந்த வீடியோ சென்றடைந்தால் யாரும் இந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் போடும்போது திரும்ப இதை சரி பண்ண சொல்லுங்கள். தயவு செஞ்சு சரி பண்ண சொல்லுங்கள். அது விபத்து இல்லாமல் நடக்கிறதுக்கு நம்மளும் கூட இருந்து இருப்போம்.